அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு 5 விசேஷமான அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நாம் இந்த 5 திக்ர்களையும் நாம் ஓத போகிறோம். இதில் நீங்கள் ஓதுகிற 5ம் எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் ஓதலாம். 11 முறையோ இல்லை 40 முறையோ அல்லது 100 முறையோ, அந்த மாதிரி உங்களுக்கு நேரம் எந்த மாதிரி இருக்கோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பொதுவாக நாம் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நாம் இந்த அமலை செய்யும் பொழுது விரைவாக நம்மளுடைய பலன் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். நீங்கள் எண்ணி பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் நினைச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கை அமைய, அதே மாதிரி உங்களுடைய துவாக்கள், எல்லா துவாக்களுமே உங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிற, அது இம்மைக்காக மட்டும் இல்லை மறுமைக்காகவும், ஓவராலாக நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாவற்றையுமே உங்களுக்கு பெற்று தரக்கூடிய அற்புதமான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா லைஃப் சேஞ்சிங் அமல் அப்படின்னு தான். உங்கள் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு நீங்கள் எவ்வளோ ஏழ்மையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக, நிம்மதியான வாழ்க்கையாக, பரக்கத்து நிறைந்த வாழ்க்கையாக, ரஹ்மத், அல்லாஹுடைய ரஹ்மத் பொழியிற வாழ்க்கையாக மாற அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த முதலாவது என்ன அப்படின்னா, முதலாவது ஃபஸ்ட்டு கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இதனுடைய அர்த்தம் என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கிடையாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுடைய தூதராக இருக்கிறார்கள். இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது எல்லாவற்றையும் விட சிறந்தது, எல்லாவற்றையும் விட தலையானது, ரொம்ப பலமான ஒரு வார்த்தை அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மூமினுடைய நாவல மட்டும் இல்லை, மனதார வர வேண்டிய ஒரு வார்த்தை தான் இது. அல்லாஹ்வை நம்புகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற ஒரு வார்த்தை தான் இந்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் ஓதுங்க, எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னா தௌபா, பாவ மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹுவிடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு நாங்கள் நிறைய துவாக்கள் இருக்குது, இஸ்திக்ஃபார்கள் நிறைய இருக்குது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக.
நம்ம செஞ்ச பாவங்களுக்காக நம்ம அல்லாஹ்விடம் வருந்தி துவா கேட்கணும். யா அல்லாஹ், நான் இந்த பாவங்கள்லாம் செஞ்சிருக்கேன், வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் நான் இந்தந்த விஷயங்கள்லாம் நான் செஞ்சிருக்கேன், அது எல்லாமே உனக்கு தெரியும், இனிமே அந்த விஷயத்த நான் செய்ய மாட்டேன், என்னை நீ மன்னிச்சுக்கோ அப்படின்னு நாம மனதார நம்ம அல்லாஹ்விடம் துவா கேட்கணும். அடுத்து மூன்றாவது, துவாக்கள் விரைவா உடனே பதில் தரக்கூடிய ஒரு வார்த்தை, யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு அல்லாஹுடைய திருநாமங்கள் இருக்கு. யா ரஹ்மான், யா ரஹீம் அப்படிங்கிற இந்த இரண்டு வார்த்தைகளை சேர்த்தது தான் யா அர்ஹமர் ராஹிமீன். அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அந்த இரண்டுமே அல்லாஹுடைய பொருத்தம் தான், அல்லாஹுடைய தன்மை தான். அவனை தாண்டி வேற யாராலையுமே அருள் நிறைந்தவங்க கிடையாது, ஆற்றல் நிறைந்தவங்க கிடையாது. அவனை தாண்டி வேற யாருக்குமே இரக்க குணம் கிடையாது. அவ்வளவு இரக்க குணமும் அன்பும் வாய்ந்தவன் தான் அந்த ரப் அப்படின்னு நாம மனதார ஓதணும். இதை நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இதை நீங்க ஓதி துவா கேட்டாலே உங்களோட துவா நிறைவேறும். இந்த அடிப்படையில நாம வந்து அல்லாஹை புகழ்ந்துட்டு அப்புறம் பாவ மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை சொல்லி கேட்கும்பொழுது விரைவா நிறைவேறும். அடுத்து நான்காவது என்ன அப்படின்னா சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நாம சலவாத் ஓதுறோம். நிறைய சலவாத்துக்கள் இருக்கு, எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். சின்ன சலவாத்தா ஓதணும் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு ஓதலாம். இல்லை பெரிய சலவாத்தாவே ஓதுறேன் அப்படின்னு நினைச்சாலும் சரி, சிறந்தது அப்படிங்கும்பொழுது தரூத் இப்ராஹிம் நம்ம தொழுவையில ஓதக்கூடிய அந்த சலவாத் ரொம்பவும் சிறந்த சலவாத். அது தெரிஞ்சா நீங்க அதே ஓதிக்கோங்க. மற்றபடி எந்த சலவாத் வேணாலும் நீங்க ஓதலாம். சலவாத் ஓதி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்டு அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம கேட்கிற துவா நிச்சயமா மறுக்காம அங்கீகரிக்கப்படும். அடுத்து கடைசியா அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு நாம நிறைவு செய்யறோம். அந்த திருநாமம் யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ். துவாவை ஏற்றுக்கொள்பவனே, துவாவை ஏற்றுக்கொள்பவனே, துவாவை ஏற்றுக்கொள்பவனே அப்படின்னு நாம கேட்டுட்டு என்னுடைய துவாவை ஏத்துக்கோ ரஹ்மானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய துவா கேளுங்க. எப்படிப்பட்ட துவாவா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பெரிய ஹாஜத்தா இருந்தாலும் சரி, அந்த ஹாஜத்தை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். எவ்வளவு பெரிய விஷயங்கள்ட்ட நீங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி. கடைசியா ஒருத்தரை திருப்பியும் சொல்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அடுத்து இரண்டாவது பாவ மன்னிப்பு அஸ்தக்ஃபிருல்லாஹ். அடுத்து மூன்றாவது யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த நான்காவது சலவாத். ஐந்தாவது அல்லாஹுடைய திருநாமம் யா முஜீப் யா அல்லாஹ். இந்த ஐந்தையும் நீங்க ஒரு எண்ணிக்கையில 11 முறை, 40 முறை அல்லது அதிகமாகவே டைம் இருக்கு அப்படின்னா 100 முறை, இந்த மாதிரி நீங்க ஒரு எண்ணிக்கையில நீங்க இதை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டு பாருங்க. நீங்க எவ்வளவு பெரிய பெரிய ஆசைகளோட கனவுகளோட நீங்க ஏக்கத்தோட இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அதை கொடுப்பான். மேலும் உங்க வாழ்க்கையில பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அளிப்பான். உங்களுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்படுத்தி தருவான். உங்க வாழ்க்கை நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு உயரத்துல உச்சியில உங்களை கொண்டு போய் நிறுத்துவான். எல்லாவற்றையும் விட உங்களை அல்லாஹ் தஆலா பெரிய செல்வந்தராகவும் பெரிய நீங்கள் ஆசைப்படுற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதுவுமே உங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லாத அளவுக்கு உங்களோட எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக இதை ஓதலாம். ஏன்னா இதில் ஓதுற எதுவுமே குரானிய வார்த்தைகள் அப்படின்னு கிடையாது. அதனால் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஒரு எண்ணிக்கையில் ஓதி பாருங்கள். முடிந்தால் எல்லாத்தையுமே 100 முறை ஓத முடிஞ்சாலும் ஓதுங்க. தஹஜ்ஜுடைய நேரத்துலையும் இது அதிகமாக ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஓதுங்க. நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலை செஞ்சுக்கிட்டே இந்த அமலை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா நான் ஓதி பலன் கண்ட ஒரு அமல் தான். உங்களுக்கு பெரிய தேவை இருந்தால் தாராளமாக இதை ஓதி பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விடம் முறையிடுங்க. வேறு யாரிடமும் போய் நின்று கேட்காதீங்க. அல்லாஹ்விடம் முறையிட்டு கேட்டு பாருங்க. அந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நடத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோடு இந்த அமலை செஞ்சு பாருங்க. விரைவிலே நல்ல பலன் கிடைக்கும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.